மூஞ்சி ஆண்டி ஒரு மாதிரி இருக்கு.
எவ்வளோ கொழுப்பு இருந்ததுன்னா அந்த மண்டக்காசாயை நம்மளை போட்டு அடிச்சிருப்பான். என்னால் மனசே ஆற மாட்டேங்குக்கா இன்னைக்கு காலையில் நடந்த விஷயம்.
விடு விடு விடு, நம்ம அவனை ஏமாத்திட்டோம். அந்த கோவத்தில் அடிச்சிட்டான், விட்டுரு.
பிள்ளை பூச்சி மாதிரி இருந்த ஆள் இப்படி நம்மளை அடிக்கிறத நம்ம எப்படி விட முடியும்? அப்புறம் நாளைக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாரும் நம்மளை வந்து இப்படி அடிப்பாங்களா?
இவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் பிசினஸ் பிசினஸ் ஆரம்பிச்சிடாத. உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு எங்களுக்கு கட்டையில அடி.
பங்குசக்கா டென்ஷன் ஆகாதீங்க, நாங்கள் இனிமே அதெல்லாம் செய்ய மாட்டோம். விடுங்க விடுங்க விடுங்க.
வீட்டுக்கு வந்ததும் என் புருஷன் என்ன திட்டு திட்டுனாரு தெரியுமா? மூஞ்சி முறையெல்லாம் இப்படி அடி வாங்கிட்டு எங்க போய் வாங்கிட்டு வந்த அப்படின்னு ஒரே திட்டுதாரு. நீங்க எப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்க கூட சேர விடாம பண்ணிடுவாரு பாத்துக்கிடுங்க. இவளுக்கு எல்லாம் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு சாவணும். இவங்க எல்லாம் பிரிஞ்சு போனாதான் என்னுடைய வாழ்நாள் ஆசை.
சரி கை, நம்ம அந்த மாதிரி தப்பு நடக்காது. விடுங்க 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 விடுங்க.
ஏட்டி ஏமாத்தி பொழைக்கணும், எப்படினாலும் பொழைச்சிக்கலாமேட்டி. நேர்மையா வாழணும் தாண்டி, அதான்டி முக்கியம். மெண்டல்வளா
ஏம்மா சுந்தரி ரொம்ப தாளிக்காத.
விடு, அவளை எதுக்கு பேசிட்டு இருக்க?
நானே இந்த மண்டக்காசாயத்தை என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் அட்வைஸ் பண்ணிட்டு கிடக்காவோ.
போ, மண்டக்காசாயத்தை போய் அடி. அடுத்த பொண்டாட்டி வந்து திருப்பி நம்மள போட்டு அடிப்பா. அப்படியே அடிச்சுட்டு அடிச்சுட்டு சாவும். அடிச்சுட்டு அடிச்சுட்டு சாவுங்கட்டி. ஏமாத்தி முட்டை வித்தீங்களா கூ முட்டைகளா?
இங்க இருப்பா அனுமதி, ஓண்ட நாங்கள் பேசவே இல்லை. சும்மா உட்காந்துக்கிட்டு நாங்கள் பேசுறதே பார்த்துக்கிட்டு உனக்கு வெக்கமா இல்லை?
ஆமா ஆமா ஆமா, வெக்கத்தை பத்தி இவளுக்கு பேச வேண்டியதுதான். ஏம்மா இனிமே பிசினஸ் அது இதுன்னு ஆரம்பிச்சது ஏமாத்து வேலை பார்த்துட்டு வந்தேன்னு வச்சுக்கிடுங்களா, உங்க கூட நான் பேசவே மாட்டேன்டி.
உங்கள் மேலே சத்தியம் கை, இனிமே நாங்கள் அப்படி பிஸ்னஸ் பண்ண மாட்டோம்.
ஏட்டி என்ன வெடுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
அப்போ தான் அந்த அக்கா நம்புவாங்க. பேசாமல் இருங்க.
பொய் சத்தி எதுவும் போட்டுறாதட்டி, ஏற்கனவே உனக்கு தொண்டெல்லாம் வலிச்சுக்கிட்டு இருக்கு.
தொண்டை கரகரப்பா விக்ஸ் மாத்திரை போடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே.
ஏட்டி என்ன உன் புருஷன் இப்படி வந்து நிக்காரு?
அடக்கடவுள, என்ன இந்த மனசு இப்படி வந்து நிற்காரு? யோ நெட்டக்காலா, என்ன இது?
சினிமா நடிகை என் பொண்டாட்டி, வா ஆடுவோம் ஆட்டம், கைய பிடி.
கண்ணை தோற உள்மூச்சு வாங்கு நஞ்சோட நீ கொஞ்சம் சரி
எம்மா முடிய விடு முடிய விடு முடிய விடு.
எட்டு நட.
நிறுத்து நிறுத்து நிறுத்தியா நெட்டக்காலா. யோ என்னையா பண்ணிட்டு இருக்கிற வேலைக்கு போவாம?
தம்பி சுரேஷ், இது என்னப்பா பகல்ல குடிச்சிட்டு ஆட்டம் போடுத?
யாரு குஷ்பு அக்காவா?
என்னையா குடிச்சிட்டு குரலை மாத்தி மாத்தி பேசிட்டு கிடக்கிறு?
இது மருந்து, வலி நிவாரணி.
அப்புறம் மோரக்கட்டை, நம்மளை நம்பி ஒரு பையன் இருக்கான். இதெல்லாம் என்னது? இவ்வளோ நல்லா தானே இருந்தீரு.
சுரேஷ், பகல்ல எப்படி கிடந்து ஆடுறது நல்லதுக்கு இல்லப்பா. வேலைக்கு போக வேண்டியதுல எதுக்கு இப்படி பண்ணுத?
நான் ஏன் இப்படி பண்ணுதேன்னு யாருக்குமே என் கஷ்டம் புரியாது. இன்னைக்கு நான் வேலை செய்யற இடத்துல இருந்து விழுந்துட்டேன். காலில் நல்லா அடி தெரியுமா? அந்த வலியை மறக்க தான் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கேன். யாருக்குமே என் கஷ்டம் புரியாது. எவ்வளவு உயரத்துலலாம் போய் நான் பெயிண்ட் அடிக்கேன் தெரியுமா? எப்படி கஷ்டமா இருக்கு. எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேக்கு கடவுளே.
ஐயோ கீழே விழுந்துட்டீரா?
எனக்கு கீழே விழுந்து ஆஸ்பத்திரிக்கு போகாம இப்படி என்ன பண்ணுவீங்க?
கீதா, நான் வீட்டுக்கு போறேன் டி.
கீதா அழாதட்டி, ஒண்ணும் இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் தானே இப்படி பண்ணுதாரு. போய் சத்தம் போட்டு தெளிஞ்சப்புறம்.
குடிச்சதுக்காக கூட கஷ்டப்படலக்கா. மனசை ஓயாம கீழே கீழே எந்திரிக்காருலக்கா. எனக்கு அது செத்துக்கிட்டு போயிட்டாருன்னா என்னக்கா செய்ய முடியாதுன்னு நினச்சாதான் கவலையா இருக்கு. கடவுள் எங்களுக்கு பணத்தை கொடுக்கலையே. ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போய் பார்த்துக்கிறதுக்கு ஆ ஏதாவது கொஞ்சம் காசு இருந்தால் ஏதாவது ஒரு கடை கடையை போட்டு உட்காந்துடலாம்.
கீதாக்கா நீங்கள் அழுறது எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா? நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்ச மூஞ்சோடி எப்படி பேசிகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். நீங்கள் பேசாமல் இருங்க. நம்ம ஊறுகாய் கம்பெனி நல்லா ஓடும்.
ஊறுகாய் கம்பெனி எங்கே ஓட போகுது? நான் தான் ஊரை விட்டு ஓட போகிறேன்.
எப்பா குடிகாரன் பொண்டாட்டிக்கு என்ன பேச்சு? இவ சினிமா நடிகையாமே சினிமா நடிகை. பானுமதி, தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு கிடக்காத. முதல்ல உங்க குடும்பத்தை போய் பாருங்கடி. பொண்ணுன்னு ஒரு திருசல் இருக்கானவ, அதுக்கப்புறமா மத்தவங்கள பத்தி பேசுங்க.
பானுமதி கம்பு எடுத்து வாயில் விட்டேன்னு வச்சுக்கோ, என் வாய் பிஞ்சிரும்.
என்கிட்ட பேசுறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. ஊசி போன ஊறுகாய வச்சுக்கிட்டு இவ்வளவு ஆடுற ஆட்டம் எப்ப பாப்பா. ஏம்மா குந்தாணி, நீ நீச்சல் உடைய போய் மாத்திட்டு வெளியே உட்காரு. உட்கார்ந்துருக்கா பாரு அவளும் அவ ட்ரெஸ்ஸும். எம்மா தொடையலைக்கு ரொம்ப நீ பேசாதட்டி. தொடைய காமிச்சிட்டு ட்ரௌசர் போட்டுட்டு நான் கஷ்டப்படுதேன் கஷ்டப்படுதேன்னு ஊரை ஏமாத்திட்டு திரியுதா. சுந்தரி அவட்ட பேசாதட்டி, அவ எல்லாரையும் மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு நீங்க உட்கார்ந்துருக்கா சனியே. ஆமா நாங்க சனியே, இவங்கெல்லாம் பெரிய லட்சுமி சரஸ்வதி. போங்கட்டி பீத்த சிரிக்கலா.
அவளை விடுங்கக்கா, அவ ஒரு பீத்த பொம்பளை. நான் போய் புருஷனை பார்க்க ஆஸ்பத்திரி கூட்டு போகிறேன்.
ஆ நீங்கள் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போங்க, நாங்கள் அப்போ பின்னாடி வாரோம். இக்கா மொட்டை மேனேஜர் வந்து லோன் தரேன்னு சொன்னார்லக்கா, ஒருக்க ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கடை கடை வைக்க நானே சொந்தமாக லோன் எடுத்து தரேனார்லக்கா, எதுவும் கேட்டு பார்ப்போமா? பாவமாக இருக்குல்லக்கா.
ஆ நாளைக்கு ஆட்டோ. இப்போ வந்து பூச்சியம்மா வேற லீவ்ல கிடக்கு பத்தியா கல்யாணம் ஆனதுல. அதனால அவரு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு கிடப்பாரு. ஒரு ரெண்டு நாள் கழிக்கிட்டு போவோம்.
ஆ சரிக்கா.
கடவுளே, எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. காலையில இவ்வளவு மண்டை கசையம் போட்டு அடி வெளுத்தான். இப்ப சாயந்தரம் என்னடானா இவ பெருசா கொடிச்சிட்டு வந்து ஆடிட்டு இருக்கா. சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப பசியா இருக்கு. யார் வீட்லயாவது போய் பொண்ணு கேட்போம். யோகா டீச்சர் வீட்டில் போய் பொண்ணு கேட்போம். அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சாப்பிட்டு வருவோம்.
ஐயா வணக்கம் ஐயா.
என்ன தம்பி, யார் நீ?
ஐயா என் பேரு தனுஷு, நான் அங்கதான் இருக்கேன். என்னை எல்லாரும் கரிச்சட்டி மண்டைன்னு செல்லம்மா கூப்பிடுவாங்க.
அப்படியாப்பா தனுசு, என்ன விஷயம்ப்பா எங்க வீட்டுக்கு வந்திருக்க?
ஐயா உங்க பொண்ணை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். கரிச்சட்டியில பூ அள்ளி போட்டு வந்து பொண்ணு கேட்டிருக்கேன்.
எதுக்குப்பா கறிச்சட்டியை கொண்டு வந்திருக்க?
அதுதான் என்னுடைய பழக்கமே.
யோகேஸ்வரிக்கு எப்படி கல்யாணம் ஆக போகுதுன்னு கவலைப்பட்டுட்டே இருந்தேன். நல்ல பொதி மூட்டை மாதிரி ஒரு பையன் கிடைச்சிருக்கான். ஆளும் நல்ல லட்டு கணக்கா இருக்கான், கருப்பு லட்டு. தம்பி தனுஷு, இந்த என் பொண்ணை கூப்பிடதே இருங்க.
என்னைய தனுஷன் கூப்பிடுறதை விட கரிச்சட்டி மண்டையன் கூப்பிடும்போது என் மனசு சந்தோஷமா இருக்கும்.
ஆ சரி கரிச்சட்டி.
அம்மா, அம்மா யோகேஸ்வரி, இங்க வாமா.
மாணவனே மாணவனே வா வா, இந்த யோகாவை பண்ணலாம் வா வா. அப்பா எனக்கு புது ஸ்டூடெண்ட் கிடைச்சிருக்கா?
யோகேஸ்வரி, உன்னைய பொண்ணு கேட்டு தனுஷ் வந்திருக்கான்.
தனுசு தனுசு தனுசு, உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்.
அப்படிலாம் மாப்பிள்ளையே சொல்லக்கூடாது. இவனுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணணும். இரி மேற்கொண்டு பேசுவோம். உனக்கு மாப்பிள்ளையே பிடிச்சிருக்கான்னு மட்டும் சொல்லு.
என் மனசுல ஒருத்தர் இருக்காரு, அவரை தான் நான் கல்யாணம் கட்டிப்பேன்.
எட்டாத கணிக்கு ஆசைப்படாத. அவங்கெல்லாம் பணக்கார வீட்டு குடும்பம். நம்ம தகுதிக்கு இந்த மாதிரி கறிச்சட்டியோ ஈயச்சட்டியோ தான் கிடைக்கும்.
உன்னை தூக்கி செவுத்துல அடிப்பேன், கரிச்சட்டி மண்டைய உடைப்பேன்.
யோகா தானே படிச்சிருக்க, கராத்தேவா படிச்சிருக்க, எந்த நேரமும் ஆளுல அடிச்சுட்டு தெரியுதா? கரிச்சட்டி மாப்பிள்ளோய், நீங்க உங்க அம்மா அப்பாவெல்லாம் கூட்டிட்டு வந்து பொண்ணு கிழங்க, நம்ம சீக்கிரம் நிச்சயத்தை வச்சுக்கிடுவோம். என் அவளுக்கும் இருபத்தி நாலு வயசு முடிஞ்சிட்டு பத்துக்கிடுங்க.
மாமோய் எனக்கு இருபத்தி ஏழு. நான் உங்க பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுவேன். எனக்கு மூணு வேளை சோறு மட்டும் வேணும்.
அதுதான் உங்க பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு பொங்கி தருவாளே.
இப்ப கொஞ்சம் சோறு போட்டீங்கன்னா தின்னுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
தம்பி, அம்மா அப்பாலாம் எங்க இருக்காவோப்பா? கூட்டு வர்றியா?
யாரும் இல்ல, யாருமே இல்ல, நான் மட்டும்தான் இருக்கேன்.
தனியாவா இருக்க? ஐயோ பாவமே. சரிப்பா, என்ன வேலைக்கு போற?
வீடு வீடா போய் சாப்பிடுவேன்.
வீடு வீடா சாப்பிடுவியா? ஏன்பா?
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கிடலாம் மாமோய்?
யோகேஸ்வரி சொல்லுமா.
பைத்தியத்தை வெளியே அனுப்பு, கிறுக்கடை வெளியே துரத்து.
சு, மாப்பிள்ளைய பத்தி என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? அவருக்கு நம்மளே ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுப்போம். நம்ம அங்க பக்கத்துல இந்த உமாக்கா டீ கடை இருக்கு பத்தியா? அங்க டீ கிளாஸ் கூட கழுவுனா நல்ல சம்பளம் கொடுப்பாவோ.
அதுக்கே வியாபாரம் இல்ல, அதுவே பறக்க பறக்க முழிக்குது. இவனை கொண்டு சேர்க்கணுமா?
தம்பி, உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தரேன். அப்புறமா நம்ம நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் வச்சுக்கிடுவோம்ப்பா. அஹ் நகை நட்டுலாம் எதுவும் போட மாட்டேன். ஏன்னா உனக்கு யாரும் இல்லை, வேலையும் இல்லை பத்தியா? அதனால மவ வந்து கட்டின தாலி ஒட்டி தான் வருவா. சரியா? நீ வந்து எங்க வீட்டோட இருந்துரு. நீ வேலைக்கு போய் என்னையும் மகளையும் பார்க்கணும். இன்னையோட நான் வேலையை விட்டுருவேன்.
ஆ சரி, சோறு போடுங்க வயிறு பசிக்கு.
ஆ சரிப்பா, போடுதேன் போடுதேன். யோகேஸ்வரி போய் சோறும் குழம்பும் ஊத்தி கொண்டாமா.
நீயே போய் ஊத்திக்கோ, நான் அதுல துப்பி வச்சிருவேன்.
சீ, இப்படிலாம் பேசக்கூடாதுப்பா.
சாப்பிட்டு வெளியே வரட்டும், இவனை ஒரு வழி பண்றேன்.
மாப்பிள்ளை இருங்க, சோறு எடுத்துட்டு வரேன். நல்ல வகை வகையா சாப்பாடு போய்க்கு தான் நாங்கள் தும்போம். இந்தாங்க மாப்பிள்ளை.
சோறு சோறு சோறு, என்ன மனம் மணக்கு. ஆனா தட்டு தான் கொஞ்சம் சிறுசா இருக்கு.
இது சின்னதா? இதை விட எங்க வீட்டுல பெரிய தட்டே கிடையாது.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா சாப்பிட்டே போயிட்டு வாரே.
ஆ நாளைக்கு நிச்சயத்தை வச்சுக்கிடுவோம்.
ஆ அதுக்கு அடுத்த நாள் கல்யாணம், நாளைக்கு சாப்பாடு தரணும்.
ஆ சரி சரி.
நல்ல வெகுளியான மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு.
எம்மா, எதுக்கு பொண்ணு கேட்டு வந்த? என் மனசுல வேற ஆளு இருக்கு. என் வீட்டு பக்கம் வராத வராத, அடிச்சு கொன்றுவேன் ஓடிரு. எனக்கு உன்னையே பிடிக்கல, எனக்கு சோறு தான் வேணும். வராத வராத வராத, உன் மூஞ்ச எனக்கு பிடிக்கல. உன் மோரையும் மனசும் பார்க்க மாட்டான்ப்பா. மகராஜன் மகராஜன் எனக்கு தான், கரிச்சட்டி மண்டையா ஓடு.